எங்கள் கிராமத்து கல்யாணம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மண்டப செலவே இல்லை. அப்படியே வீட்டிலேயே ஒரு கொட்டகை மாதிரி போட்டு அதிலே வச்சுக்கலாம். நம்ம அதே மண்டபம் பார்க்குறோம் அது பார்க்குறோம்னு சொல்லி அதுக்கே 1 லட்ச ரூபா வந்துருச்சு. 1 லட்ச ரூபா வச்சுருந்தா ஒரு பவனாச்சும் வாங்கிடலாம். இப்போல்லாம் ஒரு பவன் தான் வாங்க முடியும். முன்னாடிலாம் 4 பவன் வாங்கலாம்.
ஆமாம், நல்லா செட்டில் ஆயிட்டா இந்த பக்கத்தே ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டி நல்லா செட்டில் ஆகிடும். அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வயசான காலத்தில் இங்கே இருக்கிறது நமக்கு நல்லது. அங்கெல்லாம் இருந்தால் அதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது.
ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது தாங்க கரெக்டு. அங்கெல்லாம் கச்சை முச்சான்னு இழுத்துக்கு செத்து கிடந்தா கூட யாரும் பார்க்க மாட்டாங்க. 4 நாள் கழிச்சு 4 நாள் தான் வந்து பார்ப்போம். இங்கெல்லாம் அப்படி இல்லை இல்லை, ஆளுக்கு ஒன்றுன்னா வந்து உதவி பண்ணுவாங்கல்ல.
இந்த விஷயத்துல தாண்டி நீ என்னோட ஒத்து போயிருக்க, வேற எந்த விஷயத்துலையும் ஒத்து போனதே இல்லை. பரவாயில்ல, இதுலயாச்சும் என்னோட ஒத்து போறியா, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். கல்யாணத்துல ஒரு பொருத்தமாச்சும் இருக்கே. ஜோசியம் பார்த்தா 9 பொருத்தம் இருக்குன்னு தானே, நல்ல ஒரு பொருத்தம் கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் 8 பொருத்தம் எங்க இருக்குன்னு தெரியல.
கொஞ்சம் லூஸ் விட்டு பேசிடக்கூடாது உங்கள்கிட்ட. உங்கள் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டே பற்றியில. உங்கள்கிட்ட எப்போவுமே மூஞ்சியை உருன்னு வச்சுக்கிட்டு இருந்தாலே நல்லாயிருக்கும். ஆமாம், உங்கள் சொந்தக்கார கல்யாணம் தானே, யாருக்குமே சொல்லலையே, ஆளுகளே காணும். இல்லை நம்ம தான் சீக்கிரம் வந்துட்டோமா?
நம்ம தாண்டி கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டோம். நம்ம அவ்வளோ தூரத்தில் வந்தோம்ல, அதையும் சீக்கிரம் கூட்டிட்டு வந்துட்டேன். ஆளுகள்லாம் இனிமேல் தான் வருவாங்க, எத்தனை தான் வருவாங்க. நாளைக்கு நல்லா ஜோரா இருக்கும்.
நைட்டு என்ன இங்கே தங்கணும்? ஒரு ரூம் மட்டும் பார்த்துருங்க. அந்த பக்கத்தில் டவுன் இருக்குல்ல, அங்கே மட்டும் பார்த்துருங்க. நைட்டு தங்கிட்டு காலைல வந்துக்கலாம், சரியா? சாப்பிட்டுட்டு போவோம்.
உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? அதெல்லாம் நான் ஏற்கனவே ரெடி பண்ணிட்டேன். நம்ம நைட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டு அங்கேயே காலைல ஃப்ரெஷ் ஆகிட்டு காலைல வரலாம். அப்புறம் நைட்டு போய் தங்கிட்டு விடிய காலம் கூட கிளம்பி ஊருக்கு போகலாம், சரியா? இன்னைக்கு என்னமோ அதிசயமா என் கூட என்னோட கல்யாணத்துக்குலாம் என் ரிலேஷன் வீட்டுக்குலாம் வந்திருக்க. அதுக்கு இன்னைக்கு மழை வந்தாலும் வரும். கடவுளே, மழை இதுக்கு வந்துடக்கூடாது. பாவம் கல்யாணக்காரங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
என்னமோ தெரியலைங்க, மனசே 2 நாளாக சரியில்லை, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. நானும் யோசிச்சு தான் வச்சு பார்க்குறேன், எதுக்கு மனசு தெரியலன்னே தெரிய மாட்டேங்குது. திடீர்னு ஒவ்வொரு நேரம் இப்படி தான் ஆகுது. வெறுப்பாக இருக்குது, எதுக்குடா வாழ்கிறோன்னு தோணுது.
அதுக்கு ரீசன் என்னன்னு உனக்கு தெரியுமா?
ரீசன் என்ன, வாழ்க்கை போர் அடிச்சு போச்சு. நீங்களும் சரியாக கம்பெனி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, வெளியில் எங்கேயும் கூட்டி போக மாட்டேங்கிறீங்க. எனக்கு போர் அடிச்சனால தான் இன்றைக்கி உங்கள் கூட ரொம்ப தூரம் வரணும் அப்படிங்கிறக்காக வந்தேன்.
உண்மையான ரீசன் அது இல்லை, போர் அடிச்சது அதுக்கு இல்லை. நம்ம கல்யாணம் பண்ணோன்னு பெரியவங்களாம் உடனே குழந்தை பத்துக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு நம்ம வாழ்க்கை போர் அடிச்சிடும். ஒரு குழந்தை இருந்தால் அது முகத்தை பார்த்துக்கிட்டே வாழ்வோம்ல, அதுக்காண்டி தான். அது சொன்னா உனக்கு புரிய மாட்டேங்குது. குழந்தை வேணாம் வேணாங்கிற. நான் என்னத்தை சொல்றது, நீ எதை புரிஞ்சுக்கணும்.
உடனே இதே சாக்குன்னு உடனே அதை சொல்லாதீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு என்னமோ மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஒருவேளை அம்மா வீட்டுக்கு போகலையே அதனால இருக்குமோ என்னமோ. ஏங்க இந்த பாப்பா யாருங்க? இந்த பாப்பாவை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது.
இந்த பாப்பா ராணி அக்கா பொண்ணுன்னு நினைக்கிறேன். அந்த அக்கா மூஞ்சி அப்படியே இருக்கு. நம்ம தான் ஊருக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, நமக்கு தான் தெரியவே இல்லை. அந்த அக்கா கல்யாணத்துக்கு வந்து குழந்தை பிறந்து இவ்வளவு பெருசாயிடுச்சு, அதுவே தெரியல. பாப்பா பாப்பா இங்க வா.
சொல்லுங்க அங்கிள்.
உன் பேர் என்னம்மா?
யாஷிகா ஆண்டி.
எங்க அம்மா பேர் ராணி தானே?
ஆமா அங்கிள், எங்க அம்மா பேரு ராணி தான்.
எவ்வளோ அழகாக பேசுதுன்னு பார்த்தீங்களா பாப்பா? சின்ன பிள்ளைய பேசுகிறதே தனி அழகுதான்ல.
அழகுதான். அந்த அழகை ரசிக்கிறதுக்கு தான் எனக்கு கொடுத்து வைக்கலையே. எங்க மற்ற பிள்ளைய பேசுறத பார்த்து ரசிக்கணும் போல.
இங்கே வா பாப்பா, அத்திட்ட. பாப்பா ரொம்ப சமத்தா அழகாக க்யூட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஏ யாசிகா, உன்னை எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கேன், இங்கே வந்து நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குல்லக்கா? இல்லக்கா, பாப்பா வந்துச்சு, உங்க முகச்சாடை அப்படியே இருக்கு, அதான் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
வாங்கக்கா. இல்லைக்கா, உங்கள் பொண்ணு பார்த்து நல்லா அழகாக க்யூட்டாக இருக்கால, அதான் பேசிக்கிட்டு இருந்தோம், வேறு ஒன்றும் இல்லைக்கா.
அம்மா, இந்த அத்தை எனக்கு சாக்லேட் கொடுத்தாங்கம்மா, நான் சாப்பிடவா?
யார் என்ன கொடுத்தாலும் நீ முதல்ல வாங்கி சாப்பிட்ருவியா? உன்னை எதையும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல அம்மா சொல்லாமல்.
அக்கா சின்ன பிள்ளைக்கு என்னக்கா தெரியும், அதை போய் அக்கா இப்படி அதட்டிக்கிட்டு இருக்கீங்க? சாக்லேட் நாங்கள் தானக்கா கொடுத்தோம்.
இல்லை தம்பி, எல்லாரையும் பார்த்தாப்புல இருக்குமா? பிள்ளைக்கு ஏற்கனவே ஓயாமல் முடியாமல் முடியாமல் வருது. இதில் உங்களுக்கு வேறு கல்யாணம் ஆகி 4 வருஷம், கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகப்போகுது. ஒரு குழந்தை குட்டி இல்லை. உங்கள் கண்ணு பட்டாலும் என் பிள்ளைக்கு முடியாமல் வராதா? அதே திட்டுனேன், வேறு ஒன்றும் இல்லைப்பா. அவளே குழந்த இல்லாமல் இருப்பா. அந்த ஏக்கமே என் பிள்ளைக்கு முடியாமல் வந்துடாதா? போய் முதல்ல சுற்றி போடணும். தனியாக அங்கிட்டு விளையாட விற்றா யார் கூப்பிட்டாலும் போயிடுது அப்படியே. வா, உன்னை வீட்டுக்கு வா, வெளுக்கிறேன். ஒரு குழந்தை குட்டி இல்லை, கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு. நல்லது கெட்டதுக்கெல்லாம் இப்படி முன்னாடி வந்து நிற்கிறியே, கொஞ்சம் ஒதுங்கியே நில்லுங்க, அதே உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா எல்லாரும் சபையில் வச்சு அசிங்கப்படுத்தி போடுவாங்க. ஆமாம் சொல்லிவிட்டேன். வாடி நீ புள்ள குட்டியை கொஞ்சணும்னா பெற்று கொஞ்சிக்கிங்க. யாராச்சும் பெற்று வச்சுருப்பாங்க, அதை வந்து அழகாக இருக்குன்னு அப்படியே கொஞ்சிக்கிட்டே திரிவியலோ.
மலர் நீ எதுவும் மனசுல வச்சுக்காத. அந்த அக்கா ஏதோ படபடன்னு பேசிட்டாங்க, முடியாது மனசுல எல்லாம் ஒன்றும் வச்சுக்க மாட்டாங்க. பிள்ளைக்கு முடியாம வந்திருக்கும் போல ஓயாம, அதனால அப்படி பேசிட்டாங்க. நம்ம அப்படி நினைக்க மாட்டோம்னு தெரியும், இருந்தாலும் பேசிட்டாங்க. நமக்கும் குழந்தை இல்லை, அதையும் வேற குத்தி கட்டுறாங்க. நான் அதுக்கு தான் சொன்னேன், நீ சொல்றதே கேட்க மாட்டேன். எனக்கு கூட கஷ்டம் இல்லை, இப்போ உனக்கு தான் கஷ்டம். எல்லாரும் உன்னையே தான் கேட்பாங்க, என்னை யாரும் கேட்க மாட்டாங்க. நான் தைரியமா போயிட்டு வந்துடுவேன். இன்னும் எங்கேயுமே போக முடியாது. அதை பார்த்து அவ்வளோ தான் நான் சொல்லுவேன். யோசிச்சு முடிவு பண்ணி எதா இருந்தாலும்.
தப்பு தாங்க, எல்லாமே தப்பு தாங்க. நான் தாங்க எல்லார் பேச்சையும் கேட்டு முட்டாள்தனமாக இருந்துட்டேன். நான் முதல்ல குழந்தை பெற்றுக்கிட்டு இருக்கணும். பெற்றுக்காமல் இருந்தது எவ்வளோ தப்புன்னு இப்போ தான் புரியுது. இப்போவே எல்லாரும் இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நான் வீட்டை விட்டு வெளியிலே வர முடியாது போல். எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க போல். ஒரு சின்ன பிள்ளைய கூட கொஞ்சம் முடியல. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நல்லது கெட்டதுக்கு போகிறது கூட இப்படி சொல்லுவாங்களா?
ஆமா மலர், எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன் உங்க அம்மாவை கூட நாளைக்கு சொல்லலாம். உங்க அண்ணனுக்கு ஒரு குழந்தை பிறந்து ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வச்சு என் வளகாப்பு வச்சு நீ கூட முன்னாடி போய் நின்னா கூட உங்க அம்மா நீ பின்னாடி வாமான்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் நடக்கிற விஷயம் தான், எல்லாருக்கும் உள்ளதுதான். எல்லாரும் அந்த மாதிரி தான் நினைப்பாங்க. இந்த காலகட்டம் அப்படி. நீ அதை புரிஞ்சு நடந்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். சரிவா, நம்ம ரூமுக்கு போயிட்டு நம்ம நாளை காலையில் தாலி கட்டுற நேரத்துக்கு வந்து மொய் எழுதிட்டு போகலாம். நைட்டு சாப்பாடு நம்ம வெளியில சாப்பிட்டுக்கலாம், சரியா?
சரிங்க, போய் கார் எடுத்துகிட்டு வாங்க, நிற்கிறேன். நான் பண்ண முட்டாள்தனத்தால் இவரும் அசிங்கப்படுறாரு. எல்லாமே என் தப்பு தான். இனிமையாச்சும் ஒரு குழந்தை பெற்றுக்கணும். குழந்தை பெற்று அதை ஆசை தீர கொஞ்சணும். கடவுளே, நீ தாப்பா கருணை காட்டணும். இது வரலான்னு நான் செஞ்ச தப்பெல்லாம் மறந்துருப்பா.
என்னங்க நான் வாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன், மலர் அங்கே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கா. நீங்கள் வாட்டுக்கு இப்படி ஜம்முன்னு உட்காந்துருக்கே. போய் நாளைட்டு கேட்டுட்டு வர வந்தேன் ஃபோன் பண்ணி.
என்னை என்னடி பண்ண சொல்ற? எல்லாரும் அப்படி தாண்டி பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு எவ்வளவு பேர் பேசியிருக்கா தெரியுமா? உன் பொண்ணுகிட்ட சொன்னா உனக்கு அவளுக்கு புத்தியே வராது. இப்போ வாச்சும் திருந்துறாளா என்னன்னு பார்ப்போம். அந்த கடவுள்கிட்ட நல்லா வேண்டிக்க, இனிமேச்சும் அவளுக்கு குழந்தைய கொடுக்கணும் அப்படின்னு. இல்லைன்னா நீனும் அவளோடு சேர்ந்துக்கிட்டு ஆடு.
நான் என்னங்க அவளோட சேர்ந்துக்கிட்டு ஆடுறேன்? எனக்கு பேர பிள்ளையில கொஞ்சம் ஆசை இருக்காதா? இந்த விஷயத்துல நான் அவளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்க. அடியே மீனா, நீ வாட காலேஜ் கிளம்பி போகிற வர காலைல செஞ்ச சாப்பாடு உனக்குன்னு வச்சேன், அப்படியே இருக்கு. நீ சாப்பிடலன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் சாப்பிடலையா? மதியத்துக்கு எடுத்துகிட்டு போல சாப்பாடுலாம் அப்படியே இருக்குது, வீணா போச்சு, தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். என்ன நினச்சிட்டு இருக்க மனசுல?
ஏன் மீனா காலையில இருந்து சாப்பிடலையா? ஏன் அத்தை எதுவும் சொன்னாலா? ஏதாச்சும் நான் சொல்லு. ஏதாச்சும் பண்ணாலும் எதுக்கு நீ கோவத்துல சாப்பாட்டு மேல காமிக்கிற? ஒழுங்கா சாப்பிட்டு போக வேண்டியது என்ன? சாப்பிடாம பட்டினியா கிடந்தா உடம்புக்கு என்னத்துக்காக இருக்கு?
நல்லா கேளுங்கப்பா. சாப்பிடாம இருந்து மாதம் மாதம் இவளுக்கு இதே வேலை. அதுக்கு அந்த சாமிக்கு விரதம் இருக்கு, இந்த சாமிக்கு விரதம் இருக்குன்னு விரதம் தான் இருக்கா. எதுக்கு இருக்கான்னு கேட்டால் நம்ம குடும்பத்துக்காக தான் இருக்காளாம்.
ஏன் மீனா, உங்கள் அம்மா நல்லா இருக்கணும், உங்கள் கடன்லாம் அடையணும், காசு நல்லா சேரணும்னு இருக்கியோ?
ஏங்கத்த, அதே என் குடும்பமா? அப்போ இது என் குடும்பம் இல்லையா? ரெண்டும் என் குடும்பம் தான். ரெண்டு குடும்பத்துக்காக தான் இருக்கு. நமக்கும் கொஞ்சம் கடை இருக்குல்ல, அதை அடைக்கணும், காசு கொஞ்சம் சேரணும், எனக்கு வேலை கிடைக்கணும், அப்புறம் நம்ம மலருக்கு குழந்தை பிறக்கணும், எல்லாம் தான்.
ஏன் மீனா மலருக்காகலாம் நீ இருக்க? அவ பாத்துக்குவா. நீ உன் வேலையை பாரு. ஒழுங்கா சாப்பிட்டுட்டு ஒழுங்கா இரு. பட்னியா கிடந்தா கடவுள் கடவுள் கருணை கட்டுவாரா? மனசார நினைச்சாலே போதும். அதேதாப்பா நானும் சொல்கிறேன். அவள் கேட்க மாட்டேங்கிறா. என்னமோ பட்னியாக இருந்தாதான் கடவுள் கண்ணை திறப்பார் மாதிரி பார்க்குறா. நான் சொல்கிறத எங்கே கேட்குறா? வரும்போது ஜூஸ் தான் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்தேன்.
சரி சரி, போ போய் இங்கே சட்னி இருக்கிற ரெண்டு தோசை வேணா ஊற்றி சாப்பிடு போ. இல்லாட்டினா உட்கார், நான் வந்து ஊற்றி தரேன்.
சரிங்க அத்தை, நான் போய் கை கால் அலம்பிட்டு வரேன், ஒரு மாதிரியா இருக்கு.
என்னடி அதிசயமா மலருக்கு தோசைலாம் ஊற்றி கொடுக்குறேன்னு சொல்ற? பாசம் முங்கி வந்துடுறா.
ஆமாங்க, பாவங்க, காலையிலேருந்து சாப்பிடாம கிடக்குறா. நம்ம பொண்ணுக்காண்டி வேற விரதம் இருக்கோம் சொல்கிறா, அதனால தான் பாவம் தானே.
என்னப்பா அது ஆச்சரியமா இருக்கு. பொண்ணுக்காக விரதம் இருக்கான்னு சொன்ன உடனே எப்பா அம்மா எப்படி பெருக்கி அடிக்குது மத்தியெல்லாம். இப்படியே அம்மா மாறிட்டா நல்லாதான் இருக்கும். திடீர் திடீர்னு இந்த அந்நியன் மாதிரி மாறிட்டு வருது அம்மா. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுப்பா, அந்த குணம் மாறாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறுவா. அதெல்லாம் மாறிடுவா, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையில தான்ப்பா ஓடிக்கிட்டு இருக்கு. சரி சரி போ, நீனு கையெழும்பிட்டு ஃபஸ்ட்டாக ரெண்டு தோசை கூட சாப்பிடு. இல்லைன்னா அம்மா டீ போட்டு தர சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் எடுத்து வர சொல்கிறா, தலைவலியாக இருக்கு. என்னப்பா மலர் கல்யாணம்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாலாமா? ஏதோ பிரச்சனை பேசிக்கிட்டு இருந்தியா, அவளை யாரோ இது பண்ணான்னு. அவள் சொல்கிறது எங்கேப்பா கேட்குறா? நம்ம சொன்னால் கேட்குறாளா? இப்படி அசிங்கப்படணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்தா? என்னத்தான் சொல்கிறது? இனிமேயாச்சும் அவ திருந்தினா சரி. சரி சரி, அதெல்லாம் வந்தோடனே பேசிக்கலாம் வா.